அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அணையை வெள்ளம் கடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோதான் நம்ம உட்கார்ந்து அழுதாலும் அந்த வெள்ளத்தை திரும்பியும் நம்ம அணை பக்கமாக திருப்ப முடியாது அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். வாழ்க்கையில் நமக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தலைன்னா, சரியான நேரத்தில் எடுத்துக்கலைன்னா அது நம்ம எவ்வளோதான் திரும்பியும் அழுது புரண்டாலும் நமக்கு கிடைக்காது. வாய்ப்புகள் மட்டும் இல்லை, நம்ம ஒரு தவறை செஞ்சாலும் திரும்பியும் அந்த தவறை திருத்துறதுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பமே வராமல் போயிடும். அதனால ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கவனமாக செய்யணும். வாய்ப்புகளை நம்ம இழக்கக்கூடாது. கிடைக்கிற நேரத்தில் அந்த வாய்ப்பை எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் முக்கியமாக ஒரு ஒரு படியும் நம்ம எடுத்து வைக்கும் போது ஆலோசனை கேட்கணும். நம்மளும் கவனமாக யோசித்து செயல்படணும். இல்லைன்னா எவ்வளோதான் அழுதாலும் புரண்டாலும் எந்த வாய்ப்பும் எந்த சூழ்நிலையும் திரும்ப வராது. சரி, நம்ம வாய்ப்பை இழந்துட்டோம், வாழ்க்கையில் இப்படி தோற்று போயிட்டோம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு மூலையில் உட்காந்துடக்கூடாது. அடுத்து என்ன பண்ணலாம், வேற என்ன வாய்ப்பு கிடைக்கும், இந்த தவறை நம்ம எப்படி சரி செய்யலாம், செஞ்ச தவறு முடிஞ்சு போச்சு, எப்படி வேற மாதிரி நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு யோசிச்சு தான் நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். பழையதை திருப்பவே முடியாது. இதை எப்படி மாற்றலாம், இந்த காரியங்களை நமக்கு எப்படி சாதகமாக மாற்றலாம் அப்படின்னு நம்ம நினச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைக்க ஆரம்பிக்கணும். முதல்ல இருந்த மாதிரி சுலபமாகவோ லகுவாகவோ நம்ம வெற்றி அடைய முடியாது. அடுத்த பாதை கடினமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தொடர்ந்து போராடணும்னா வெற்றி நிச்சயம். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அணையை வெள்ளம் கடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோதான் நம்ம உட்கார்ந்து அழுதாலும் அந்த வெள்ளத்தை திரும்பியும் நம்ம அணை பக்கமாக திருப்ப முடியாது அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். வாழ்க்கையில் நமக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்தலைன்னா, சரியான நேரத்தில் எடுத்துக்கலைன்னா அது நம்ம எவ்வளோதான் திரும்பியும் அழுது புரண்டாலும் நமக்கு கிடைக்காது. வாய்ப்புகள் மட்டும் இல்லை, நம்ம ஒரு தவறை செஞ்சாலும் திரும்பியும் அந்த தவறை திருத்துறதுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பமே வராமல் போயிடும். அதனால ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கவனமாக செய்யணும். வாய்ப்புகளை நம்ம இழக்கக்கூடாது. கிடைக்கிற நேரத்தில் அந்த வாய்ப்பை எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் முக்கியமாக ஒரு ஒரு படியும் நம்ம எடுத்து வைக்கும் போது ஆலோசனை கேட்கணும். நம்மளும் கவனமாக யோசித்து செயல்படணும். இல்லைன்னா எவ்வளோதான் அழுதாலும் புரண்டாலும் எந்த வாய்ப்பும் எந்த சூழ்நிலையும் திரும்ப வராது. சரி, நம்ம வாய்ப்பை இழந்துட்டோம், வாழ்க்கையில் இப்படி தோற்று போயிட்டோம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு மூலையில் உட்காந்துடக்கூடாது. அடுத்து என்ன பண்ணலாம், வேற என்ன வாய்ப்பு கிடைக்கும், இந்த தவறை நம்ம எப்படி சரி செய்யலாம், செஞ்ச தவறு முடிஞ்சு போச்சு, எப்படி வேற மாதிரி நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு யோசிச்சு தான் நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். பழையதை திருப்பவே முடியாது. இதை எப்படி மாற்றலாம், இந்த காரியங்களை நமக்கு எப்படி சாதகமாக மாற்றலாம் அப்படின்னு நம்ம நினச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைக்க ஆரம்பிக்கணும். முதல்ல இருந்த மாதிரி சுலபமாகவோ லகுவாகவோ நம்ம வெற்றி அடைய முடியாது. அடுத்த பாதை கடினமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தொடர்ந்து போராடணும்னா வெற்றி நிச்சயம்.